ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய எத்தகு போட்டித் தேர்வுக்கும் தயாராகக்கூடிய தேர்வர்கள் அனைவருக்கும் தமிழ் கட்டாய தகுதி தேர்வு என்பது அவசியமான ஒன்று. நடந்து முடிந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வில் கேட்கப்பட்ட பகுதி அ தமிழ் கட்டாய தகுதி தேர்வு வினாக்கள் எங்கிருந்து கேட்கப்பட்டுள்ளன, அதற்குண்டான ஆதாரத்துடன் இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து, நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டால் எதனை பணயம் வைத்தான் என்று எந்த நூல் கூறுகிறது அப்படின்னா இந்த பழையவாழ் புறநானூறு. சரிங்களா? இது வந்து பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது. அதாவது பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்பது இயல் கொண்ட புத்தகம் இருக்கும் பார்த்தீங்களா, பழைய புத்தகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இயலாக வந்து அதை குறைச்சிட்டாங்க. வருகின்ற ஜூன் மாதத்திலிருந்து பள்ளி திறப்பிலிருந்து அது நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் அதை படித்தா போதுமானது. இது வந்து ஒன்பது இயல் கொண்ட புத்தகத்தில் இருக்கக்கூடியது. பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒனில் இருக்குது. அடுத்து மாறுபட்ட பொருளுடைய சொல் இணையை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஆறில் இருக்குது. சரிங்களா? திருக்குறளில் அந்த இரவு அப்படின்னு ஒரு பகுதி வரும். அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது இறப்பார் ஈவார் அப்படிங்கிறது. கொஸ்டின் நம்பர் மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படிங்கிறது. இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் இருக்குது. சூறாவளி அப்படிங்கிறது, பெருங்காற்று அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் நாலு, தவறான இணையை தேர்வு செய்க அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேமி உலகம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நேமினா சக்கரம்னு வரணும். பேஜ் நம்பர் முப்பத்தி நாலில் இதற்கான விடை இருக்குது. அடுத்து கொஸ்டின் நம்பர் அஞ்சு, அரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றையும் வினையச்சத்தையும் உருவாக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது பேஜ் நம்பர் அறுபத்தி மூணுல இருக்குது. இலக்கண பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. அறிந்தார் அறிந்து அப்படிங்கிறது. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு, உரையாடலை இருவர் நிகழ்த்தும் போது அதற்கேற்ற ஓசை வடிவமாக உள்ள யாப்போசை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண பகுதியிலிருந்து இடம்பெற்றது தான். செப்பல் ஓசை அப்படிங்கிறது பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இருக்குது. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஏழு, இது வந்து ஸ்டார் மார்க் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இலக்கியங்களில் வேறு மாதிரியான தகவல்கள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஸ்கூல் புக்கு படி பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியர் சொன்னதாக தான் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் இருபத்தி ஆறில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்து எனக்கு பெருமையே என்று கூறியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர் தான். பேஜ் நம்பர் இருபத்தி ஆறு எடுத்து பாருங்கள், தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. கொஸ்டின் நம்பர் எட்டு, மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன் ஓரிடத்தில் அமர்வேன், இத்தொடரில் இவர்வேன் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா ஏறுவேன் அப்படிங்கிறது பேஜ் நம்பர் பதினெட்டில் இருக்குது. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த உரைநடை வரிகள் கையாளப்பட்டுள்ள நயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பேஜ் நம்பர் ஃபோர்டீனில் இருக்குது முரண்படு மெய்மை அப்படிங்கிறது.
அடுத்த கொஸ்டின் நம்பர் பத்து, வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம், பேஜ் நம்பர் பதினைந்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினொன்னை பொறுத்தவரைக்கு பொருந்து செல்வமும் கல்வியும் பூதத்தால் வருந்தி வந்தவருக்கு டேஸ் விருந்துமன்றி விளைவன யாவையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு டேஸ் விருந்துமன்றி விளைவன யாவையே. கோடிட்ட இடத்தில் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள சொற்களை நிரப்புக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது, ஈதலும் வைகளும் அப்படின்றது. அடுத்த கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு பொறுத்து கேட்டிருக்காங்க. இது வந்து நூல் நூலாசிரியரை வச்சு பொறுத்த சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வொரு நூலும் எந்தெந்த பேஜ் நம்பரில் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பேஜ் நம்பர் எயிட்டி டூவில், பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி நைனில், பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி ஃபோரில், பேஜ் நம்பர் ஒன் டென்னில். சரிங்களா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. பெருமாள் திருமொழி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குலசேகர ஆழ்வார், காலக்கணிதம் அப்படிங்கிறது வந்து கண்ணதாசன், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது குமரகுருபரர், திருவிளையாடற் புராணம் அப்படிங்கிறது பரஞ்சோதி முனிவர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் நம்பர் பதிமூணை பொறுத்த வரைக்கும் பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. அழுக்காறுடையான்கண் அப்படிங்கிறது இது பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பதுல இருக்க இருக்கு. அழுக்காறு ப்ளஸ் உடையான் ப்ளஸ் கண் அப்படிங்கிறது. அடுத்து பதினாலாவது கொஸ்டின் கூற்று கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்றில் பொறுத்த வரைக்கும் தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும், தொகாநிலை தொடர் எட்டு வகைப்படும் கேட்டிருக்காங்க. தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். சரிங்களா? எழுவாய் தொடர், விழித்தொடர் ஆகிய இரண்டும் தொகாநிலை தொடர் வகையில் அடங்கும் அப்படிங்கிறது அது வந்து சரிதான். சரிங்களா? இதற்குரிய அந்த ஆதாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் நாற்பதுலையும் பேஜ் நம்பர் அறுபத்தி மூணுலையும் இருக்குது. சரிங்களா? அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், மென்திகளால் உடல் வருடி, வாஞ்சையுடன் மனம் வருடி, பகலெரிச்சல், பணக்கவலை, பயக்குழப்பம் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நயங்களை கூறுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் முப்பதுல இருக்கு எபு மோனை அப்படிங்கிறது. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை தேர்ந்தெடு அப்படிங்கிறது. இது வந்து பேஜ் நம்பர் இருபத்தி எட்டில் இருக்குது. சரிங்களா? ரெண்டு இது இங்கே சரியாக வந்து பிழையற்ற வாக்கியங்களாக இருக்குது. காற்று பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறது. காற்று வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால் அதை தடுக்க யாராலும் முடியாது அப்படிங்கிறது, யாராலும் இயலாது அப்படிங்கிறது. இது வந்து ஏவும் சியும் சரி. ரைட்டா? அடுத்து பதினேழாவது கொஸ்டின், வலிமிகின் வழி இல்லை என்கிற பாடல் வரிகள் வரியின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. ஐயூர் முடவனார், பேஜ் நம்பர் இருபத்தி எட்டில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், அளவு பெயர்களை தொடர்ந்து சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்து இடைச்சொல் வரும் தொகைக்கு பேர் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அது வந்து உம்மை தொகை, பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன்னில் இருக்குது. விடுபட்ட சொற்களை கண்டறிக, வாய் வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் டேஸ் உண்டாம் அப்படின்னா ஆயுள் பெருக்கம் உண்டாம். ரைட்டா? அது வந்து பேஜ் நம்பர் இருபத்தி ஏழில் இருக்குது. அடுத்து பொறுத்துக பொறுத்த மட்டுக்கும் திணை அதோட மரம் வந்து என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வரும், அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸில் வந்து இருக்குது. சரிங்களா? குறிஞ்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேங்கையை குறிக்கக்கூடியது, முல்லைங்கிறது கொன்றையை குறிக்கக்கூடியது, மருதம் அப்படிங்கிறது அந்த திணை, அந்த திணைக்குரிய மரம், அதை வந்து கம்பேர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. காஞ்சி, அதுக்கப்புறம் வந்து நெய்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புன்னை அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது நிச்சயம். என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன் என கூறுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்டீபன் ஹாக்கிங் சொன்னது. இது வந்து பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்பதுல இருக்கு. தன்னை எறிதல் என்பதிலும் தன்னை உண உணர்தல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் யார்? அதாவது தன்னை எறிதல் என்பதும் தன்னை உணர்த்துதல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் யார் அப்படின்றது கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ஜெயகாந்தன் சொன்னது. சரிங்களா? பேஜ் நம்பர் இரநூத்தி அஞ்சுல இருக்கு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணை பொறுத்த வரைக்கும் அந்த சேக்கை அப்படிங்கிறது இதுவுமே வந்து பொறுத்துக வச்சு கேட்டிருக்கிறாங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு இது அப்படியே இருக்கும். அந்த பேஜ் நம்பரில் அப்படியே வந்து அதை பொறுத்துகவாக நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சேக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னோம்னா படுக்கை அப்படிங்கிறது, யாக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், பிணித்து அப்படிங்கிறது கட்டி, வாய்ந்த அப்படிங்கிறதுனா அதுக்கு வந்து பயனுள்ள அப்படின்னு பொருள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க அழியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பேஜ் நம்பர் ஆறில் இருக்குது. குழு குளுத்த பழம் அழியல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், எழில் முதல்வன் எழுதிய நூல்களில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய உரைநடை பேஜ் நம்பர் பதினஞ்சில் இதற்கான ஆதாரம் இருக்குது. அடுத்து வந்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின், சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடை அழகு செய்தவர் யார்? சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடை அழகு செய்தவர் யாருன்னா மு வரதராசனார். பேஜ் நம்பர் பதினாலுல இருக்கு. அடுத்து கேட்ட பாடல் இச்சொல் என்ன தொடரை சேர்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. பெயரெச்ச தொடர் பேஜ் நம்பர் அறுபத்தி மூணுல இருக்கு. அடுத்து வந்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது எது அப்படின்னா மூங்கில். பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இருக்குது. சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்றப்ப இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர். இது வந்து இது அங்கே அங்கே இந்த பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தொம்போதில் இதை அப்படியே டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. மற்றதெல்லாமே தவறாக பொருந்தி இருக்குது. அது சரியானது என்னன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் வந்து தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டமுமாக இருப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா புலி ஆட்டம். பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் இருக்குது. சரிங்களா? இந்த முப்பது வினாக்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஒட்டு மொத்தமாகவே எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரத்தோட நான் கொடுத்துட்டேன். இனியும் டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்தில், அதுவும் குறிப்பாக இப்போ சிலபஸ் ரெடியூஸ் பண்ண அந்த புதிய பொதுத்தமிழ் புத்தகத்தை வாங்கி வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா?
கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னோம்னா, இப்போ நடந்து முடிந்த அதே இடைநிலை ஆசிரியர் தேர்வில் பார்ட் ஏவுக்கான ரிசல்ட் தனியாக வந்து ஒரு கோப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஆயிரத்தி நூற்றி எண்பத்தோரு பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட அளவு மார்க் எடுக்க முடியாமல், இருபது மதிப்பெண்கள் கூட எடுக்க முடியாமல் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதை உணர்ந்து ஒழுங்காக படிங்க, சரிங்களா? இது வந்து உங்களை அச்சுறுத்துவதற்காக இல்லை, உங்களை வந்து அலாட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த பகுதி ஆவை பொறுத்த வரைக்கும் முப்பது வினாக்கள் உள்ளன. வினாயன் ஒன்று முதல் இருபது வரை ரெண்டு மதிப்பெண் கொடுக்குறாங்க. மொதல் இருபது கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்கு. இருபத்தொன்னுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதிப்பெண்கள் வந்து கொடுக்குறாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாணையும் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அரசாணை எண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தொம்போது, அதாவது அந்த மனிதவள மேம்பாட்டுத்துறையால் அறிவிக்கப்பட்ட அந்த நாள் வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி மாற்றுத்திறனாளிகள் கட்டாய தமிழ் தேர்விலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிற செய்தியும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து கிடையாது, அவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மீண்டும் மீண்டும் வந்து குழப்பத்துக்கு நீங்களாக ஆளாக்கிறாதீங்க, ஒழுங்காக படிங்க, சக்ஸஸ் பண்ணுங்கள். அனைவரும் ஆசிரியர் பணிக்கு வருவதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.